ரெண்டாம் வசனம், எப்ராத்தா எண்ணப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவி யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறிதாய் இருந்தால் இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாக நாட்களாகிய பூர்வத்தினுடையது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, வசனம் இருக்கு. அதனால இங்க மீகா ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். அதான் இங்கே இருக்கு, யூதேயா தேசத்தின் பெத்லகேமின் யூதாவின் பிரபுக்களில் சிறியதான் அல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டிருக்கிறது என்றார். அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளை ரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்தான். அந்த நட்சத்திரம் எப்போ வந்துச்சு, அந்த குழந்தை எப்போ பிறந்துச்சு அப்படின்னு திட்டமாக இந்த சாஸ்திரிகளை கூப்பிட்டு விசாரிக்கிறான். அப்போ சாஸ்திரிகள் என்ன செய்கிறாங்க, நீங்கள் போய் பிள்ளையை குறித்து அவன் திட்டமாய் விசாரித்துட்டு சொல்கிறான், நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள், நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்று சொல்லி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பினான். பெத்லகேமுக்கு நான் சாஸ்திரிகளை அனுப்புகிறான். ஆனால் அவங்க நட்சத்திரத்தை பார்த்து அந்த பின்னால் போகாமல் டக்குன்னு என்ன செஞ்சாங்க, அந்த அரண்மனைக்குள்ள போயிட்டாங்க. அங்கே போனோடனே அவங்களுக்குள்ள ஒரு கலக்கம் வந்துட்டு, யூதருக்கு ராஜா எங்கேருந்து பிறந்திருக்கிறார் வச்சுன்னா திட்டமாக விசாரிக்கிறான். அதே சாஸ்திரிகிட்ட விசாரிக்கிறான். ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்தின் மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன் சென்றது. ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு கேட்டு போகையில், ராஜா சொல்றார், பிள்ளை எங்கே பிறந்திருக்கு எந்த இடம்னு சொல்லிட்டு நீங்கள் போகும்போது என்கிட்ட வந்து சொல்லிட்டு போங்க, நானும் போய் பிள்ளை என்ன செய்வேன் பணிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன செய்யலை, அவங்க நிறைய போகிறாங்க. ராஜா சொன்னதை அவர்கள் கேட்ட போது போகையில் இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட அந்த நட்சத்திரம் என்ன செஞ்சுச்சு, பிள்ளை இறந்து பிள்ளை இருக்கிற இடத்துல போய் என்ன செஞ்சுச்சு, நட்சத்திரம் போய் நின்றுச்சு. அல்லேலூயா. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சத்தம் அடைந்து சத்தம் அடைந்தார்கள். அது ஆனந்த சத்தம், ஆனந்த அந்த நட்சத்திரம் வந்து பிள்ளை பிறந்த இடத்துல போய் நிற்கிது. அங்கே போய் அந்த பிள்ளையை பார்த்தோன்னே அந்த சாஸ்திரிகள் என்ன செஞ்சாங்க, அப்படியே ஆனந்த சத்தம் இடுகிறார்கள். பாருங்க, அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். பின்பு அவர்கள் ஏதோ ஏரோதிடத்துக்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள். அவங்க வர்ற வழியில நீங்க எங்க வந்து எங்கிட்ட வந்து சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆனால் ஆண்டவர் என்ன செஞ்சாங்க, தரிசனத்தில் அவங்க எச்சரிக்கிறாரு, அந்த வழியாக போக வேண்டாம், பிள்ளை பிறந்து பற்றி அங்கே போய் என்ன செய்ய நான் சொல்ல வேண்டாம், நீ வேற வழியாக போங்கன்னு சொல்லி என்ன செஞ்சார் ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு எச்சரிப்பு சத்தத்தை கொடுத்தாரு. அதனால சாஸ்திரிகள் வேற வழியாக போயிட்டாங்க. அல்லேலூயா. அவங்க வேற வழியாக போயிட்டாங்க. சில அதுதான் சில காரியங்களை போய் அவங்க வா போய் அந்த இடத்துல போய் சிக்கிக்கிட்டாங்க. ஆனால் அதுல இருந்து வெளியே கொண்டு வர்றது ஆண்டவர் தான் பேசுகிறாரு. ஆண்டவர் பேசி வேற வழியாக போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால அவங்கள அவங்க திருப்பி அங்கே போய் அவங்க சொன்னாங்கன்னா இவங்களுக்கும் பிரச்சனை தான். ஆனால் குழந்தை பிறந்த குழந்தைங்க மரியாதை எல்லாத்துக்குமே பிரச்சனை வரும். அதனால ஆண்டவர் எச்சரித்து வேற வழியாக போங்கன்னு சொல்லிட்டாரு. அல்லேலூயா. ஆனால் தேவ உலக ரட்சிகராக இயேசு கிறிஸ்துவை யாரும் ஒன்றும் பண்ணவே முடியாது. ஏசப்பா அந்த உலக மக்களை ரட்சிக்கிறதுக்கு எல்லா மக்களையும் ரட்சிக்க வந்த தெய்வாதி தேவன், ராஜாதி ராஜன், உலக ரட்சிகர். அவரை வந்து என்ன இந்த உலகத்துல பிறந்திருக்கிறார். எந்த பிசாசும் என்ன செய்ய முடியாது, அழிக்கவே முடியாது. அதான் நூற்றுக்கு நூறு உறுதி. இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த ஒரு மோசே ஆண்டவர் அனுப்புனாரு. அப்ப அங்கிருந்த எல்லா மக்களும் என்ன செஞ்சாங்க, அழிக்கப்பட்டாங்க. அந்த பார்வோன் ராஜாவால் என்ன செஞ்சாங்க, அழிக்கப்பட்டாங்க. அழிக்கப்பட்டு இந்த என்ன செஞ்சாங்க, எல்லா மக்களும் அழிக்கப்பட்டு அந்த நேரத்தில் வந்து இதுக்கு ஆண் பிள்ளைங்களை என்னெல்லாம் கொன்றணும், பெண் பிள்ளைங்களை என்ன செய்ய விட்டுருங்கம்பாங்க. ஆனால் எல்லா ஆண் பிள்ளைகளையும் அழிச்சாங்க. மூணு மாதம் அளவு வீட்டுக்குள்ளேயே வச்சு தாய் பொத்தி பொத்தி மோசேயை வளர்த்தாங்க. அவங்களால முடியல. கடைசியில் நைல் நதியில் விடுறதுக்கு எல்லாம் நல்லா அந்த பெட்டி அழகாக ஒரு பெட்டியை செய்து அந்த பெட்டியில் நான் எல்லாம் அழகாக நாணல் எல்லாம் பூசி தண்ணி உள்ளே போகாத அளவில் பிள்ளைக்கு அங்கே உள்ள துணி வச்சு பிள்ளை கிடத்தி அழகுள்ள பிள்ளை வச்சிருந்தாரு. ஆனால் அந்த அந்த பார்வோன் ராஜா எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொல்லுன்னு திட்டம் போட்டான். ஆனால் அந்த பிள்ளை என்ன செய்ய முடியல, கொல்லவே முடியலை. கரெக்டாக அந்த பார் அந்த ராஜாவுடைய மகள் குளிக்க வர நேரம் கரெக்டாக அவங்களுக்கு நேரம் முன்னால் கொண்டு என்ன செஞ்சுட்டாங்க, அந்த பெட்டி அந்த அந்த நாணலுக்குள்ளே கொண்டு வச்சுட்டாங்க. அதை அந்த மகள் என்ன செஞ்ச நேராக குளிக்கும்போது பார்த்துட்டான். அது அந்த மகளாக பார்க்கல, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துறதுக்கு தேவன் திட்டம் நிறைவேறுது. அந்த பிள்ளைய அந்த அரண்மனையில யாரும் அழிக்கணும்னு திட்டம் போடுறாங்களோ அதே அரண்மனைக்குள்ளேருந்து அந்த மோசே என்ன செஞ்சாரு, வளர்க்கப்பட்டார். அல்லேலூயா. அவங்க பாருங்க, எல்லா பிள்ளைகளையும் அங்கே அழிக்கிறாங்க. இது எபிரேய பிள்ளைன்னு தெரிஞ்சிருந்து கூட அந்த பிள்ளைய வள வளர்க்குறதுக்கு ஆண்டவர் அந்த மகள் மூலியமா வளர்க்க வச்சாரு. அவன் அந்த அரண்மனையில அந்த மகன் வளர்ந்தான். எல்லாரும் பொத்தி பொத்தி வளர்த்தாங்க. கடைசியில் பிள்ளைங்களாம் கொன்னுட்டான். ரெண்டு அந்த ப அந்த சின்ன குழந்தைகளை பூரா கொன்னுட்டான். ஆனால் பிறந்த குழந்தைகளை பூரா கொல்ல சொல்லியிருப்பான். அந்த பிள்ளைய என்ன செஞ்சார் ஆண்டவர் பாதுகாத்து எந்த பார்வோன் ராஜா அழிக்கணும்னு திட்டம் போட்டானோ அதே அரண்மனைக்குள்ளே அந்த பிள்ளை வளருது. இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிற பிள்ளை வளருது. அதனால் தேவனுடைய திட்டத்தை அழிக்கிறதுக்கு யாராலையும் என்ன செய்ய முடியாது, முடியாது. எந்த பிசாசாலும் முடியாது, எந்த திட்டத்தை எந்த சாத்தானாலையும் முடியாது. தேவன் அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் ஒரு காரியத்தை அவர் சொல்லியிருக்கிறார்னா அந்த காரியத்தை அவர் நிறைவேற்றியே முடிப்பார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அவர் அப்படியே இருந்த வண்ணமாக இருக்கிறார். அவர் அல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறார், மாறாத தேவனாக இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏசப்பா அந்த உலகத்துக்கு வர அவர் பிறந்திருக்காருன்னு என்ன மேய்ப்பர்கள் எல்லா இடம் பிரசித்தப்படுத்துனாங்க. இதை கேள்விப்பட்டு சாஸ்திரிகள் வந்தாங்க. அவங்களுக்கு சாஸ்திரிகள் கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க? சாஷ்டாங்கமாக அவங்க பாதத்தில் என்ன செஞ்சாங்க? விழுந்தாங்க. என்ன கொண்டு வந்தாங்க? சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக என்ன செஞ்சாங்க? வைத்தார்கள். அப்புறமா அவங்க வந்து அந்த பாதையை போக வேண்டாம்னு சொல்லி ஆண்டவரால் எச்சரிக்கப்பட்டு வேற பாதையை என்ன செஞ்சுட்டாங்க? போக ஆரம்பிச்சாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று நான் கொஞ்சம் கொடுத்தேன். அது வந்து தலைப்பு தான் கொடுத்துருந்தேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க மாட்டேன். அப்புறம் பார்த்தா முழு மெ மெசேஜ் ஆண்டவர் பிறந்து வளர்ந்து எதுக்கு வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் முழுசாக சொல்லுன்னா வச்சா. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏசப்பா பிறப்பு வந்து எல்லா மக்களுக்கும் தெரியணும். உலகத்தில் முழுதும் எல்லா மக்களுக்கும் ஏசப்பா எதுக்கு பிறந்தாருங்கிறது தெரியணும். அதனால ஒருவர் கூட கெட்டு போகிறது தேவனுக்கு சித்தமே இல்லை. எல்லாரும் மனம் திரும்பி எல்லாரும் ரட்சிக்கப்படணும். ஏசப்பா அந்த உலகத்தில் வந்து நம்ம எல்லாத்தையும் மீட்டெடுக்க தான் ஏசப்பா அந்த உலகத்துக்கு வந்தாங்க. அதனால அவங்க கன்னியின் வய வயிற்றுல பிறந்தாங்க. அவங்க ஒரு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தாங்க. மாட்டுத் தொழுவத்தை இடம் அங்கே சத்திரத்தில் இடம் இல்லைன்னு சொல்லி ஒரு மாட்டுத் தொழுவத்தில் முன்னணியில் வந்து முன்னணியில் வந்து கடத்தி இருந்து அந்த பிள்ளைய வந்து தேவதூதன் பார்க்க வராங்க. சாஸ்திரிகள் கேள்விப்பட்டு வராங்க. தேவதூதன் வந்து மேய்ப்பர்களுக்கு சொன்னாங்க. அப்படி தேவதூதன் வந்து அது சரியான முறையில் அவங்களுக்கு எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மக்களும் அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த ஏரோது ராஜாவுக்கு கலக்கமாயிட்டு, யூதருக்கு நம்ம சந்ததிகள் தான் என்ன செய்யணும், இந்த தேசத்தை என்ன செய்யணும், ஆளணும், யூதா தேசத்தை ஆளணும் ஆளணும். அப்படி பெத்த பெத்லகேம்ல நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம தான் ராஜாவாக இருக்கணும்னு பார்த்தாங்க. யூதருக்கெல்லாம் ராஜாவை நம்ம ஆளுக்கு நம்ம தான் இருக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் யூதருக்கு ராஜா வரத்துல பிறந்திருக்காருன்னு தெரிஞ்சுன்னா அவனுக்கு வயித்தை கலக்கிட்டு. என் அன்பு சகோதரி சகோதரி, பிசாசுக்கு வயித்தை கலக்கும். ஏன்னு கேட்டால் அங்கே ஆண்டவர் இறங்கி வந்துட்டார்ல, இறங்கி வந்துட்டார்ல, உலகத்தை எல்லா மக்களையும் மீட்டெடுக்க வந்துட்டார்ல. இவன் இஷ்டத்துக்கு ஆட்டி படைச்சிக்கிட்டே இருந்திருப்பான். பிசாசு இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிக்கிட்டே இருக்கான். அவன் பிடியில் இருக்கிற மக்களெல்லாம் வெளியே கொண்டு வரக்கு ஏசப்பா அந்த உலகத்துக்கு வந்தார்ல. அதனால் தேவ பிள்ளைகளாகி நம்ம என்ன செய்யணும், அவரை நம்ம எல்லாத்துக்கும் பிரசித்தப்படுத்தணும். அதான் ஆண்டவர் சித்தம். என்னை பற்றி நினச்சிங்க பின் சந்ததிகளா சொல்லுங்கன்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அது நேற்று பிரசங்கத்தில் என் மருமக சேனலில் போட்டோம். அதனால் நீங்கள் வந்து அதை என்ன செய்யணும், பிரசித்தப்படுத்தணும். பார்த்தீங்கன்னா அந்த ஏரோது ராஜா அவன் பார்ப்பான். பின்பு அவர்கள் ஏரோதிடத்திற்கு திரும்பி போக போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்துக்கு என்ன திரும்பி போயிட்டாங்க. அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்திலே யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்கிறதுக்கு கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் என்ன செஞ்சிரு, கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓ ஓடிப்போ, நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கிருந்து இங்கு வராதேன்னு இருக்கிறார்.
தேவதூதன் வாரார், யோசேப்பிட்ட பேசுறார் ராத்திரி. அவன் என்ன செய்றான், ஏரோது பிள்ளையை கொல்றதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறான், அதனால நீ என்ன செய்யுது, உன் மனைவியை கூட்டிட்டு பிள்ளையும் கூட்டிட்டு நேரா எகிப்துக்கு போயிரு அப்படிங்கிறார். அல்லேலூயா. எகிப்துல ரொம்ப தூரம், அவங்க இருக்கிற இடத்துக்கு இந்த பெத்லகேம் அங்கேருந்து அவங்க போறது வந்து ரொம்ப தூரத்துல. அங்கே நடந்தான் போயிருப்பாங்க. கழுது மேலே அவங்கள சுமந்து வச்சு இவங்களுக்கு ஒரு கழுதை வச்சுருப்பாங்க, மரியாளுக்கு ஒரு கழுதையை க கொடுத்து அது மேலே சும வச்சு அவங்க பிள்ளையை பத்திரப்படுத்தி அவங்க கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை தான். ஏன்னா பனி பயங்கரமாக இருக்கும். அவங்க அதை ப வச்சு அதில் கொஞ்சம் பையன் பையன் தான் அந்த கழுதைகள் போகும், ஓடைய செய்யும். இந்த ப நமக்கு காரில் பஸ்ஸில் நைட்டில் ஏறினா காலையில் போய் மெட்ராஸில் இறங்கிரும். மெட்ராஸோட ரொம்ப தூரமாயிது. ஆனால் அன்பு அன்பு சகோதரி சகோதரியை அவ்வளோ ஒரு தூரத்துலேயும் அவன் நினச்சாங்க யோசேப்பு ராத்திரியும் ராத்திரியும் மனைவியை அந்த கழுது மேலே வச்சு பிள்ளையும் கழுது பிள்ளை மேலே வச்சு இவங்களும் ஒரு கழுதையில ஏறி என்ன செஞ்சிருப்பாங்க, போய்கிட்டே இருந்திருப்பாங்க. நிறைய அவங்க கூட என்ன செஞ்சிருப்பாங்க, நிறைய மக்கள் இருந்திருப்பாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு கழுதையில என்ன செஞ்சாங்க, எகிப்து தேசத்துக்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆனால் ஏ அவன் எழுந்து இரவிலே பிள்ளையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு பதினாலாம் வசனம் இந்த எகிப்துக்கு புறப்பட்டு போய் ஏரோதின் மரண பரியந்தம் அங்கே இருந்தான். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரியிடத்தில் திட்டமாய் என்ன விசாரி அந்த விசாரித்த காலத்திலே படி பெத்லகேமின் என்றின் சகல எல்லைகளிலும் இருந்து இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் என்ன செய், கொலை செய் அப்படின்னு சொல்லிடுவான். அவன் பார்த்தான் கரெக்டாக ரெண்டு வருஷம் அந்த சாஸ்திரிகளை கூப்பிட்றான். பிள்ளை பிறந்தது அந்த என்ன எந்த நேரத்தில் பிறந்துச்சு, அவங்க சாஸ்திரிகள் எந்த நேரத்தில் போனாங்க, அப்போ அதுலேருந்து இப்போ எப்படி இருந்துச்சுன்னா ரெண்டு வருஷம் ரெண்டு வயசு ஆகுது பிள்ளைக்கு. அப்போ ரெண்டு வயசு ஆண் குழந்தைகளை பூரா என்ன செஞ்சுட்டு கொலை செய்திருன்றான். அவன் அந்த எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு அவன் பிசாசு. அதான் கர்த்தருடைய பிள்ளைகள் ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுமான பணியில இறங்கி ஊழியம் செய்கிற பிள்ளைகளை அழிச்சிடணும் அழிச்சிடணும் அழிச்சிடணும்னு அலைகிறான் பிசாசு. ஏதாவது திட்டம் போட்டு ஏதாவது ஒரு காரியத்தை செய்கிறான். ஏசப்பா பாருங்க நன்மை செய்து உலகத்தை எல்லா வேலையும் அவர் செய்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் அந்த உலகம் என்ன செஞ்சுச்சு, கொலைகாரனை தான் என்ன செஞ்சு விடுதலை பண்ணுங்க, இயேசுவே சிலுவையில் அறைங்கன்னு தான் சொல்லுச்சு. அதனால தெய்வ பிள்ளைகளாகி நீங்கள் ராஜ்யத்தை கட்டுக்கிற பணியில இருக்கும்போது தேவனுடைய பலத்துல நீங்க என்ன செய்யுங்க, நீங்க ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யுங்க. ஆண்டவர் நமக்கு முன்பாக இருக்கிறபடினா அந்த சப அந்த இவங்களை சந்திச்சார்ல, ச சவுலை சந்திச்சார்ல, பவுலை மாத்தினார்ல, சந்திப்பார் ஆண்டு சந்திப்பார், விடவே மாட்டார். நமக்கு முன்னால அவர் இருக்கிறபடினால் யாரும் என்ன செய்ய முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஏசப்பாவுடைய பிறப்பை நம்ம என்ன செய்யணும், சொல்லியே தீரணும். ஏசப்பா அந்த உலகத்துக்கு எதுக்கு வந்தாருங்கிறத நம்ம சொல்லியே தீரணும். அதனால தேவனுடைய பிள்ளைகளாக நீங்க எதுக்கு நீங்க கலங்காதீங்க, தைரியமா இருங்க.
அப்ப பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்க என்ன கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திர திட்டமாக விசாரித்து ரெண்டு வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் குழந்தையும் என்ன செஞ்சாங்க, கொலை செய்தான்னு சொல்லி பதினாறாம் வசனத்துல போட்டிருக்கு. அப்போ என்ன செஞ்சுட்டாங்க, அழுது எல்லா மக்களும் புலம்புறாங்க, ஆறுதலையாமல் இருக்கிறாங்க. ஆனால் இருபதாம் வசனம் போட்டிருக்கு, எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ, பிள்ளையின் பிராணனை வாங்க தேடினவர்கள் இறந்து போனார்கள் என்றான். அவன் எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்தார்கள். ஆ, இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்துட்டாங்க. இருபத்தி மூணாம் வசனத்துல போட்டிருக்கு, நாசரேத்து என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான். நசரேயன் எண்ணப்பட்ட ப-, எண்ணப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இருபத்தி ரெண்டாம் வசனம் போட்டிருக்கு, ஆகிலும் அர்கெலாயு தன் தகப்பனாகிய ஏரோதின் பட்டத்துக்கு வந்தான், யூதேயாவில் அரசாளுகிறான் என்று கேள்விப்பட்டு அங்கே போக ம-, பயந்தான். அப்பொழுது அவன் சொப்பனத்திலே தேவனால் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா நாட்டின், அஹ், புறங்களிலே விலகி போய் நாசரேத்து என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான். அப்ப பாதை வேற வழியா வந்து என்ன செஞ்சாங்க, நாசரேத்து ஊர்ல வந்து என்ன செஞ்சாங்க, வாசம் பண்ணாங்க. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளை என்ன செய்றாங்க, த-, அழிக்கணும்னு சொல்லி அந்த திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். அதனால அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்த தான் என்ன செஞ்சாரு, வந்தாரு. பாதைகளை செவ்வை பண்ணுகிறதுக்கு தான் வந்தாரு. அப்படி பார்த்தீங்கன்னா அவரு தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட காரியங்கள் எல்லாம் செஞ்சுட்டு நிறைவேறிச்சு. நான் ஏசப்பா அந்த உலகத்துக்கு வந்து நீங்க எத்தனையோ பேர் அழிக்கணும் திட்டம் போட்டாலும் அந்த அழிவிலிருந்து மக்களை பாதுகாத்தாரு ஆண்டவர். பிதா பாதுகாத்து அவர் பத்திரமா அவர் என்ன செஞ்சார், வளர்க்கப்பட்டாரு. தேவன் திட்டம் வைத்தது போல முப்பதாவது வயசுல அவர் ஊழியத்துக்கு வந்தாரு. முப்பத்தி மூன்றரை வயசுல சிலுவைக்கு போகணுங்கிறது பிதாவின் சித்தம். சிலுவைக்கு போனாங்க. இயேசுவின் ரத்தம் அந்த பூமியில சிந்தப்படணும்னு சொல்லி தேவ சித்தம். ரத்தம் சிந்தப்பட்டுச்சு. ஆனா அந்த ரத்தத்தினால இன்னைக்கு கழுவப்பட்டவர்கள் எல்லாரும் மீட்கப்படுகிறார்கள். அல்லேலூயா. பரிசுத்த ரத்தம் இந்த பூமியில இருந்துச்சு. இந்த பாவ பூமி வந்து பாவ கரையினால் நிரப்பப்பட்டது. அந்த பாவ கரையினால் நிரப்பப்பட்டபடினால் என்ன செஞ்சாங்க மக்கள், என்ன செஞ்சாங்க, அப்படியே பாவத்துக்குள்ள போயிடக்கூடாதுன்னு சொல்லி இயேசுவே உங்க சிலுவையில சிந்தின உங்க ரத்தத்தினால என்னைய கழுவி என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பான்னு சொல்லுங்க, அவர் பரிசுத்தப்படுத்துவாரு. அதனால் தேவனை நோ-, ஆண்டவர் இயேசப்பா நோக்கி பார்க்கிற யாவரும் பிரகாசம் அடைவார்கள். இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்து நம்மளை மீட்டெடுக்க தான் வந்தாரு. அவர் தேவாதி தேவனா ராஜாதி ராஜாவா வந்தார் இந்த உலகத்துக்கு. என் அன்பு சகோதரி சகோதரியே, அந்த அழிக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டவன் கடைசியில் என்ன செஞ்சு அழிக்கப்பட்டான். அவன் இறம் மறிச்சு போயிட்டான்னு சொன்ன உடனே ஏசு பிதா என்ன செய்றாரு, பிள்ளைய எடுத்துட்டு நீ என்ன செய்ய, நீ புறப்பட்டு போ, நாசரேத்துக்கு புறப்பட்டு போன்னு சொல்லி அனுப்பி இங்கே வந்து என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. பிள்ளை வளர்க்கப்பட்டான். வளர்க்கப்பட்டு ஏசப்பா என்ன செஞ்சாங்க, இந்த உலகத்துல அவர் யா-, பிதா என்ன சொன்னாரோ அந்த காரியத்தை செய்து கொண்டே இருந்தார். சிறு வயதிலேருந்தே பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
நல்லா தா அவர் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தவராய் இருந்தாராம். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தவராய் இருந்து தேவாதி தேவனுடைய ஊழியத்தை செஞ்சு வந்தார். தேவ ராஜ்யத்தை கட்டுகிற பண பணியில் அவர் எங்கும் போய் சுவிசேஷம் சொன்னார். எல்லா மக்களும் நினச்சினாங்க, சுவிசேஷம் கேட்டு மனம் திரும்பினாங்க. எல்லா மக்களையும் சீசராக்குனாரு. எல்லா மக்களும் ஆண்டவருடைய பிள்ளையா கர்த்தர் மாற்றிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கும் மாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. சந்ததி சந்ததி சந்ததியாக கர்த்தர் மாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் மனம் திரும்புங்க. இயேசு தான் உலகத்தை ரட்சிக்க வந்தார். பிசாசு பிடியில் கிடக்கிற எல்லாத்தையும் மீட்டெடுக்க வந்தாங்க. அதான் கிறிஸ்மஸ் பண்டிகை. அதனால் எல்லாரும் ஏசப்பா நோக்கி பாருங்கள். யாரையும் அவர் புறம்பே தள்ள மாட்டார். எல்லாரையும் அவர் நேசிக்கிறாரு. எல்லார் மேலேயும் அன்பு வச்சிருக்கிறாரு. இந்த உலகத்தில் நம்ம மேலே இது அன்பு, அளவில்லாத அன்பை ஏசப்பா வச்சிருக்கிறாங்க. வலது கைக்கு வித்தியாசம் தெரியாது, வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாது. என் ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன்னு இருக்கிறாரு. அதனால் என் அன்பு சகோதரி சகோதரியே, உங்களுக்காக பரிதபிக்கிற ஒரு தெய்வம் உண்டு. அதான் இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பாருங்கள். அதான் கிறிஸ்மஸ் பண்டிகை, ஏசப்பா பிறப்பு தான். நோக்கி பார்த்து விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அன்பு அன்பு தகப்பன் அன்பு தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த வேலையிலையும் இந்த வார்த்தையை கொடுக்க சொன்னீங்க, கொடுத்துருக்கோம்ப்பா. கர்த்தர் நாம் மாத்திரம் உடைய பிள்ளைகள் மேலே மகிமைப்படட்டும்ப்பா. ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல தகப்பனே, ஆமென். ஏசப்பா வந்தாங்க. ஏசப்பா த தேவதூதனால் சொல்லப்பட்டு ஏசப்பா பிறந்து ஊழியம் செய்கிற வரைக்கும் சொல்லியிருக்கோம். நீங்கள் நல்லா செய்தியை கேளுங்க. முழு செய்தியும் கொடுத்துருக்கேன். அது முழுமையாக போட முடியுதா இல்லையே தெரியல. செய்தி என்னுடைய செல்லில் ரெண்டு பகுதியும் போட்டுப்பா. ஒன்று நான் முதல் பகுதி, ரெண்டாவது பகுதியும் போட்டுப்பா. நேற்று வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் எடுத்தேன். அதனால் இன்றைக்கி இது முழுசுமாக எடுத்து ரெண்டு பகுதியை போடுவான்னு நினைக்கிறேன். இல்லை முழுசும் போடுறாங்களான்னு தெரில. ஏறிச்சுன்னா முழுசும் போட்டுருவாங்க. அதே மருமக தான் போடுவா, எனக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம ஆவியானவர் என்ன என்ன சொல்லி சொல்கிறாரோ அதுதான் நான் பேசுவேன். அப்புறம் மருமகிட்ட கொடுத்துருவேன், அவளே பார்த்துக்கிடுவா. அவள் எல்லாம் கரெக்ட் பண்ணி எனக்கு யூடியூப் சேனல் போட்டு விடுவா. ஆண்டவர் சொல்கிறதுனால தான் நான் ஊழியத்தை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஏசப்பா ஆண்டவர் வந்து இந்த ஊழியத்தை செய்ய சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு அதிகமாக நான் படிக்கவும் இல்லை. ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு நான் கீழ்ப்படுகிறேன், அவ்வளோதான். ஆண்டவருடைய வேலையை செய்யணும்னா அவர் எல்லா வகையிலையும் கீழ்ப்படியணும். அவர் நம்மளை பாதுகாப்பார். கர்த்தர் பெரியவர், ஆசீர்வதிப்பார். பயப்படாதீங்க. தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். ஆமென்.